இந்த தேவ ரகசியங்கள் தெரிஞ்சா கணவன் மனைவிக்குள்ள சண்டையே வராது. அப்படி என்ன தேவ ரகசியங்கள்? இந்த ரகசியங்களை யார் யாருக்கு சொன்னா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? அடிய பங்கஜம், இவ்வளவு நேரம் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ சீவி சிங்காரிச்சு வர்றதுக்குள்ள அங்க கல்யாணமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு தன் மனைவிய சத்தம் போடுறாரு கணவர். அடடடடா, வர இருங்க, ஆம்பளை நீங்க இந்த பரட்ட தலையோட வந்தா யாரும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க. ஒரு கல்யாணம் காட்சிக்குன்னு போகும்போது நாங்க அப்படியே வந்துட முடியுமா என்ன? அது தெரியாம சும்மா கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மனைவியும் பதில் பாட்டு பாடுறா. ஒரு வழியா ரெண்டு பேரும் வீட்டெல்லாம் பூட்டிட்டு கல்யாணத்துக்கு கிளம்புறாங்க. வண்டி ஏறும்போதே கணவன் கால்ல அடிபட்டு ரத்தம் வருது. அதுக்கும் தன் மனைவிதான் காரணம்னு கணவன் தன் மனைவிய பார்த்து, அடியே எல்லாம் உன்னாலதான், நீ மட்டும் சீக்கிரமா கிளம்பிருந்தா எனக்கு இப்படி அடிபட்டிருக்குமா அப்படின்னு கணவன் பேசுனதை கேட்டதும் மனைவி சும்மா இருப்பாளா? வாயா வா, நீ கண்ணு முன்னு தெரியாம உன் காலை கொண்டு போய் எதுலயோ வச்சு இடிச்சுக்கிட்டு இப்ப அதுக்கும் என் மேலையா பழிய போடுற? இப்ப போக போறது உன்னோட சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு தான். நீ இம்புட்டு பேசின பிறகு நான் எதுக்கு உன் கூட ஜோடி போட்டுக்கிட்டு அந்த கல்யாணத்துக்கு வரணும்? அப்படி படபடன்னு பொறிஞ்சபடி பூட்டின வீட்டை திறந்து வீட்டுக்குள்ள போயிட்டா. கணவனும் தன் மனைவிய சமாதானம் படுத்தி கூட்டிட்டு போகணும்னு நினைக்காம அவர் மட்டுமே அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வராரு. வீட்டுக்குள்ள போன மனைவியோ, அந்த மனுஷன் வரட்டும், நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேக்குறேன், நான் கோவமா வரலன்னு சொன்னா அதுக்குன்னு அப்படியே விட்டுட்டு போயிடுவாரா என்ன? அங்க சுத்தி இங்க சுத்தி சோத்துக்கு இங்கதானே வந்தாவணும் அந்த மனுஷன், அப்ப இருக்கு அந்த ஆளுக்கு அப்படின்னு கோவத்தோட புலம்பியபடியே கணவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கா மனைவி. இப்படிதாங்க உப்புச்சப்பில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள சண்டையே வருது. இப்படிதான் ஒரு நாள் கர்ப்பமா இருக்க தன் மனைவிய கொஞ்சமும் அக்கறையோட கவனிக்காத கணவன் ஒருத்தர் தன்னுடைய நண்பர்களோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு என் நேரமும் சுத்திக்கிட்டே இருப்பாரு. பெண்களுக்குன்னு சில ஆசை பாசங்கள் இருக்கும். அதுவும் கர்ப்ப காலத்துல ஏக்கங்களோட கலந்த சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல சில தேவைகளும் இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல கணவன் பக்கத்துல இல்லைன்னா அதுவே மன உளைச்சலாகவும் மாறும். இப்படிதான் இந்த மனைவிக்கும் சில ஆசைகள், ஏக்கங்கள், தேவைகள்னு இருந்தது. இதை எல்லாத்தையும் தன் கணவன் கிட்ட சொல்லியும் அவர் புரிஞ்சுக்க தயாராவே இல்ல. அவருடைய சந்தோஷங்கள் தான் முக்கியம்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தாரு. இந்த கர்ப்பவதியோ இதை எல்லாத்தையும் கடவுள்கிட்ட சொல்லி முறையிடுறா. அன்னைக்கு இரவே கணவனுடைய கனவுல கடவுள் வந்து, மகனே உனக்கு வேண்டும் வரத்தை கேள் அப்படின்னு சொல்றாரு. இவனுக்கும் ஏகப்பட்ட சந்தோஷம். அட கடவுளே நம்ம கிட்ட வந்து இப்படி என்ன வரம் வேணும்னு கேக்குறாரே அப்படிங்கிற சந்தோஷத்திலேயே, கடவுளே அடுத்த ஜென்மத்திலையும் நான் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு கேக்குறான். அதை கேட்ட கடவுளோ, நீ கேட்ட வரத்தை உனக்கு கொடுக்கறேன், ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு. ஒரு பெண்ணாக உருவெடுத்து அவள் ஸ்தானத்தில் ஒரு நாள் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி செய்துவிட்டால் நீ கேட்ட வரம் உனக்கு கிடைக்கும். மேலும் இந்த ரகசியத்தை நீ யாரிடமும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னபடி மறைஞ்சு போயிடுறாரு. மறுநாள் காலையில எந்திரிச்சு பார்த்தா இந்த கணவனோ வேற ஒரு தனி உலகத்துல கர்ப்பமான பெண்ணா மாறி இருக்கான். ஒரு பெண் தன் கணவன் கிட்ட இருந்து என்னெல்லாம் எதிர்பார்ப்பாலோ அது எல்லாத்தையும் பெண்ணா மாறி இருக்க இவனும் எதிர்பார்த்தான். வயித்துல குழந்தைய வச்சபடி வீட்டு வேலைகள் பாக்குறதுல இருந்து குடும்பத்துல இருக்க எல்லாரையும் கவனிக்கிற வரைக்கும் ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிச்சான் பெண்ணா மாறி இருக்கும் அந்த கணவன். ஆனாலும் தன் கணவன் கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய அன்பு, பாசம், பரிவு இது எதுவுமே கிடைக்காததால கடுமையான மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டு கடவுளை நோக்கி, கடவுளே, எனக்கு எந்த ஒரு வரமும் வேண்டாம், என்னோட வாழ்நாள்ல சந்திக்காத இத்தனை கஷ்டங்கள், மன வேதனைகள், இது எல்லாத்தையும் இந்த ரூபத்துல இருந்து நான் அனுபவிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி மனம் கலங்கியபடி பேச ஆரம்பிக்கிறான். அதை உணர்ந்த கடவுளோ பெண்ணா மாறி இருக்க அவனை மறுபடியும் ஒரு ஆணாவே மாத்துறாரு. மீண்டும் ஆணா மாறின பூரிப்புல கடவுளை பார்த்து, கடவுளே, இனி எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நான் பெண்ணா பிறக்கவே கூடாது. என்னால இந்த வீட்டு வேலைகளை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை கொஞ்சமும் பிடிக்கல. தனிப்பட்ட சந்தோஷம்னு எதுவும் இல்ல. எனக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கவும் முடியல. மொத்தத்துல என்னோட சந்தோஷத்துக்கு இடமே இல்ல அப்படின்னு சொல்றத கேட்ட கடவுளோ, மகனே, நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல பெண் அப்படிங்கிறவ எப்போதுமே அவ தனிப்பட்ட முடிவுகளை எடுக்க முடியாது. திருமணம் ஆற வரைக்கும் அப்பாவுடைய கட்டுப்பாடு, அப்பாவுடைய முடிவுகள் தான் அவளோட முடிவுகள். திருமணத்துக்கு அப்புறம் கணவரும் கணவர் வீட்டாருடைய கட்டுப்பாடும் அவர்களுடைய முடிவுகள் தான் இவளுடைய முடிவு. கணவரையும் குழந்தைகளையும் கணவர் வீட்டாரையும் கவனிச்சுக்கிறதுல தான் அவளுடைய முழு நேரமும் போகுது. இதுக்கிடையில அவளுக்குன்னு சொந்தமான விருப்பு வெறுப்புன்னு எதுவுமே இல்ல. அவளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் கணவனுடைய அன்பான ஆறுதலான நாலு வார்த்தைகள் தான். பெண்ணா மாறி இருந்த உனக்கு அந்த ஆறுதலான வார்த்தைகளும் அன்பும் பாசமும் கிடைக்காததாலதான் இந்த பெண் பிறவிய வேணான்னு சொல்ற. இந்த பிறவியில நீ ஒரு சிறந்த கணவரா இல்லாத பட்சத்துல அடுத்த பிறவியில ஒரு பெண்ணா அவதரித்து உன்னோட மனைவி அனுபவிக்க கூடிய அதே மன வலிகளை நீயும் அனுபவிப்ப. இந்த தேவ ரகசியங்களை தெரிஞ்சவங்க யாரும் தன் மனைவிய ஒரு அடிமையாவோ இல்ல ஒரு பொருளா கூட மதிக்காமலோ இருக்க மாட்டாங்க. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொன்ன அந்த வரிகளை சொல்லி அங்க இருந்து மறைஞ்சு போறாரு கடவுள். கணவரும் தூக்கத்துல இருந்து திடுக்கிட்டு எந்திரிக்கிறான். உடனே தன் மனைவி கிட்ட போய், இத்தனை நாட்கள் உன்னை சரியா கவனிச்சுக்காததுக்கு மனசார மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்லி அவளுடைய ஆசைகளையும் தேவைகளையும் பூர்த்தி செய்ய ஆரம்பிக்கிறான். இந்த கதை கேட்கறதுக்கு கொஞ்சம் காமெடி வெர்ஷனா இருந்தாலும் யதார்த்தத்துல இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறிய வச்சாலும் இந்த கதை உணர்த்த வர்றது பெண்களுடைய எதிர்பார்ப்பும் அவங்களுடைய தேவைகளும் எப்போதுமே கணவனையும் குழந்தைகளையும் அவர்களுடைய பாசத்தை மட்டுமே எதிர்நோக்கி இருக்கும். இந்த ஒரு ஆழமான கருத்தை புரிய வைக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த கதை உங்களுக்காக. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ இல்ல ஏதோ வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நினைச்சாலோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.